அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. பந்தியில் கடைசியில் பாயசம் பரிமாறப்படும், அவசரப்பட வேண்டாம். ரைட், பெரிய பிரச்சனை தீர்ந்தது நண்பர்களே. அப்படியே மக்களெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர். இந்த டைட்டில் பார்த்த உடனே என்ன உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையா இல்ல பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை எப்படி தீர்ந்தது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, அது அடுத்த கட்டம். இந்த காவல்துறை வெர்சஸ் போக்குவரத்து துறை இந்த பிரச்சனை பாருங்க, என்ன மாதிரி ஒரு ராஜதந்திரம், அரசியல் சாணக்கியத்தனம், சாமர்த்தியம் இதையெல்லாம் உபயோகப்படுத்தி அந்த சம்பந்தப்பட்ட நடத்துனர், அதுக்கப்புறம் அந்த காவலர் ரெண்டு பேரையும் வந்து சந்திக்க வைக்கிறார்கள். இதை வந்து வீடியோ எல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு அறிவிப்பு வந்து விட்டது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த கேஸ் எல்லாம் போட்டாங்க இல்லையா, அது என்னென்ன விதமான கேஸ்ன்னு தெரியல, ஆனா பல கேஸ்கள் வாபஸ் பெறப்பட்டன அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன். இது எந்த சட்டத்தின்படி இல்லை எந்த விதிகளின்படி வித்ரா பண்ணாங்கோ அப்படின்னு தெரியலங்க. ஏன்னா நாமெல்லாம் வந்து சினிமா பார்த்து தான் சட்டங்களையே தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. எஃப்ஐஆர் போட்டாச்சுமா இனிமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காவல்துறை போக்குவரத்து காவலர்கள் வந்து இந்த மாதிரி சீட் பெல்ட் போடல, இல்லை வந்து நோ பார்க்கிங்ல இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போடுறாங்கன்னு சொன்னா அதை வித்ரா பண்றதுக்கு ஏதோ விதி இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தொட்டு தான் இவங்க வந்து வாபஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா. ஸோ பொதுஜனங்களும் இதை தெரிஞ்சு வச்சுன்னா நாளை பின்ன யூஸ் ஆகும்ல. அதனால விஷயம் தெரிஞ்சவர்கள் இதுக்கு ஏதாவது சட்ட விதிகள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கமெண்ட்ல போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, வழக்கமா அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல ஒரு மாதிரி அறிவிப்பு வரும். ஒரு அரசு ஊழியர்கள் வந்து ஏதாவது ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு எதிராக ஏதாவது கேஸ் போட்டிருப்பாங்க, பட் நடவடிக்கை ஒன்றும் எடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எதிர்கட்சியா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவங்க மேல போட்டிருக்க வழக்குகளை எல்லாம் வாபஸ் பெறுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலங்காலமா நம்ம பாக்குற விஷயம். அதே மாதிரி விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகள் அதையும் நாங்க வாபஸ் வாங்குவோம் அப்படின்னு சில நேரங்கள்ல சில மாநிலங்கள்ல எதிர்கட்சிகள் சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இங்கதான் பாத்தீங்கன்னா மறுபடியும் பாருங்க, இந்த புதுமைகளை படைத்து கொண்டே போகின்றோம் நாம். நமக்கு நாமே நம்ம ஆட்சியில நாமே கேஸ் போடுவோம், நாமே அதை வந்து வித்ரா பண்ணிப்போம். நல்லா இருக்குல்ல இது. இதெல்லாம் வந்து சரியான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தாதான் நீங்க ரசிக்க முடியும். சும்மா குறை சொல்லணுன்றதுக்காகவே நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. இதுலயே வந்து அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் பண்ணாங்க அப்படின்ற செய்தி அதுல பாத்தீங்கன்னா எத்தனை கேஸ் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லலைங்க. ஒட்டுமொத்த கேஸும் வாபஸ் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஒரே ஒரு சந்தேகம், அந்த கேஸ் எல்லாம் நிஜமாகவே வேலிட் கிரவுண்ட்ஸ்ல போட்டிருந்தாங்கன்னு சொன்னா அதை வித்ரா பண்றது சரியா? இல்லைங்க, அது வேலிட் கிரவுண்ட்ஸ் எல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னா அப்ப இவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையால கேஸ் போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் வருது இல்லையா? சோ இந்த இடத்துக்கு போயிருந்திருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். கேஸ் அப்படியே இருந்துட்டு போட்டான், என்ன ஃபைன் போட்டிருப்பாங்க அவ்வளவுதானே, அதை வந்து கவர்மெண்ட் காதும் காதும் வச்சா மாதிரி கட்டிட்டு போயிருந்தாங்கன்னா இந்த கேள்வி எல்லாம் வந்திருக்காது. இதுதான் ஒரு பிரச்சனையை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி வந்து அதை சுமூகமா ஒண்ணு இல்லாம பண்றது அப்படின்றதுக்கு நிறைய யோசிக்கணுங்க. ஆனா இப்ப இந்த பிரச்சனையை சுமூகமா முடிச்சாங்க இல்லையா, இதை அடிப்படையாக வைத்து விரைவிலேயே அந்த உக்ரைன் ரஷ்யா அந்த யுத்தம், அதுக்கப்புறம் இஸ்ரேல் பாலஸ்தீன் யுத்தம், இதையெல்லாமும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க வந்து கேஸ் எல்லாம் வித்ரா பண்ண மாதிரி நீங்க ஆக்குபை பண்ண டெரிட்டரி எல்லாம் வித்ரா பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஒத்துப்பாங்களா? அது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அப்படி ரெண்டு பேரையும் முதல்ல அண்ணன் zealensky, நமது மாவீரன் putin ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சு அண்ணோ அப்படின்னு ஜெலன்ஸ்கிய வந்து நம்ம அப்படி அழகு தமிழில் அழைக்க வைத்தோம் அப்படின்னு சொன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜூன் 4க்கு அப்புறம் ட்ரை பண்ணுவோம். அடுத்தபடியாக இது வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டு வர ஒரு விஷயம். சவுக்கு சங்கர் அவர்களது அந்த குண்டாஸ் வழக்குக்கு எதிரான விசாரணையில் நீதியரசர் GR Swaminathan அவர்கள் அவர் கேட்டிருக்கார், இவர் வெளியில வந்தார்னா என்னென்னலாம் பேச மாட்டார், எப்படியெல்லாம் நடந்து கொள்வார் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து ஒரு உத்தரவாதம் தேவை அப்படின்னு, முதலமைச்சர் அவர்களை ஒருமையில் அழைத்துள்ளார் அப்படின்னு. இது வந்து இன்னைக்கு நிறைய இடத்துல நம்ம பாக்குறோங்க. இதை வந்து வீரம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பிரபலமாக இருக்க ஒருவரை, அது வந்து பிரதமரா இருக்கட்டும், இல்ல முதலமைச்சரா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து அவன் இவன் நீ வா போ அப்படின்னு பேசிட்டா பத்தியா என்ன தைரியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களெல்லாம் மரியாதையா பேசினா என்ன பயந்துட்டியா குமாரு அப்படின்னு நக்கல் பண்றதுக்கும் சில பேர் இருக்காங்க. சோ நாகரிகத்தோட ஒருத்தர் நடந்துட்டார் அப்படின்னு சொன்னா மெர்சல் ஆயிட்டான் அப்படின்றது. இப்படி போனா அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு பேசுறவங்க தான் வீரர்கள் அப்படின்னு தங்களை நினைச்சுப்பாங்க. அதை என்ன பண்ண முடியும்? இது சவுக்கு அப்படின்ற ஒரு தனிநபரோட முடிக்கிற விஷயமா அப்படின்னா கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்க வந்து சவுக்கு சிறையில போடலாம், நாளைக்கு அவர் வெளில வந்தோடனே ஓகே சவுக்கு ஒத்துறவுன்னா நீங்க வந்து இனிமே பேசாம நிறுத்தலாம். ஆனா அதுக்கப்புறம் மூங்கிலு முழு செடி அப்படின்னு பேர் வச்சுக்கின்னு யார் யாரோ வரத்தான் போறாங்க. அப்போ பொது வெளியில என்ன மாதிரி பேசுவது அப்படின்றதுக்கு கட்டுப்பாடுகள். இந்த யூஎஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அவதூறு வழக்கு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவ்வளவு சுலபத்துல எல்லாம் யாரும் எஸ்கேப் ஆக முடியாதுங்க. ஆனா இங்க அந்த சட்டங்களும் சரி, அதை கோர்ட்டுல போயிட்டு நம்ம மல்லு கட்ட வேண்டியதும் சரி, இதெல்லாமே வந்து இதெல்லாம் என்னப்பா பண்றது, பேசாம இப்படி ஏதாவது கேஸை போட்டு உள்ள தள்ளினாதான் உண்டு அப்படின்ற நிலைமைக்கு பாதிக்கப்பட்டவர்களை பாதிக்கப்பட்டதாக கருதுபவர்களை தள்ளி விடுகிறது. அதுதான் உண்மை. சோ அப்ப அந்த சட்டங்களும் கடுமையாக்கப்பட வேண்டும், உடனே உடனே விசாரணை நடத்தி தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆனா சட்டப்படி தண்டனை கொடுக்காம அதுக்கு முன்னாடியே தூக்கி ஜெயில போட்டுருவோம், வேற வழியே கிடையாது அப்படின்றது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்.
ஆனா எத்தனை பேர் இதுக்கு தயாரா இருப்பாங்க? இதுதான் கேள்வி. இன்னைக்கு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு அது நமக்கே பிரச்சனையா வருமே, அப்படித்தான் எல்லாருமே யோசிப்பாங்க. இந்த மாதிரி வந்து பதவியில் இருப்பவர்களை இல்ல பொதுவாகவே யாரையுமே வந்து நீங்க ஒருமையில பேசக்கூடாது, வாடா போடா அப்படின்லாம் திட்டக்கூடாது, அவதூறாக பேசக்கூடாது அப்படின்ற சட்டங்களை எல்லாம் நீங்க டைட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் நாளைக்கு பிரதமரை பத்தி இங்க சில பேர் பேசுவாங்க, அப்ப அவங்க மேலேயும் கேஸ் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் சிக்கல் தான் இல்லையா? இதெல்லாம் தான் இந்த சட்டங்களை கடுமையாக்குவதற்கு இத்தனை காலமாக தடையாக இருந்திருக்கின்றன. அட்லீஸ்ட் இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் இஷ்யூக்கு பிறகாவது இதையெல்லாம் வந்து ஒரு ரிஃபார்ம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாட்டா கண்ணாவினான்னு பேசுறவங்க பேசினே தான் இருப்பாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் செல்வாக்கு இருந்ததுன்னா உடனே கேஸ் போட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷம் ஏன் 5 வருஷம் கூட உக்காந்துருக்க வேண்டியதான், வேற வழியே கிடையாது. ஆஹா, பிரதம மந்திரி மோடி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சிக்கு இந்த மாதிரி பொதுப்பிரிவில் உள்ள ஏழைகள் மீது அக்கறையே கிடையாது, அதனால தான் வந்து அவங்களுக்கு இந்த இடபிள்யூஎஸ் கோட்டான்னு 10% கொண்டு வந்தோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. முதல் முறையாக மோடி அவர்கள் கருத்துடன் நான் வேறுபடுகின்றேன். எப்படிங்க சொல்லலாம் அவரு பொதுப்பிரிவில் ஏழைகள் மீது அக்கறை கிடையாதுன்னு? காங்கிரஸ் கட்சிக்கு மொத்தத்திலேயே ஏழைகள் மீது அக்கறை கிடையாது. ஏங்க, ஏழைகளெல்லாம் நீங்க வளர்த்து விட்டீங்கன்னா அவங்க எல்லாம் சொந்த காலில் நிக்கிற மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் யார் ஓட்டு போடுவாங்க? எத்தனையோ காலமா என்ன சொல்லின்னு வரோம், கரீபி ஹட்டாவ், வறுமையை ஒழிப்போம், இதைத்தான் காலங்காலமா சொல்லின்னு. அவங்க இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலிருந்து rahul gandhi அவர்களும் இதைத்தான் சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு பிரியங்கா வத்ரா அவர்களது மகன் அரசியலுக்கு வந்தாலும் அவரும் அதைத்தான் சொல்லுவாரு. நீங்க பாட்டுக்கு ஏழ்மையை ஒழிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் அவங்க அதை நம்பிதானங்க இவ்வளவு வருஷமா அவங்க அரசியல் கட்சி நடத்தின்னு இருக்கிறாங்க. அதுவே இல்லாம ரெசோன் தேத்துரு அப்படின்வாங்க. அது இல்லாம அவங்க எப்படி கட்சி நடத்துவாங்க, எப்படி ஆட்சிக்கு வருவாங்க? எத்தனை வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, எந்த அளவுக்கு அவங்க ஏழ்மையை ஒழிச்சாங்கன்னு கேட்டு பாருங்க. இதுல பிரியங்கா வத்ரா அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறாங்க. இதைத்தான் வந்து பாஜக சென்ஸ் ஆஃப் என்டைட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா rahul gandhi அவர்களாகட்டும், ஃபார் that matter Sonia Gandhi அவர்களாகட்டும், இல்ல பிரியங்கா வத்ரா அவர்களாகட்டும், இவங்கெல்லாம் வந்து அரசியல்ல அடிமட்டத்திலிருந்து தொண்டர்களாக இருந்து கட்சி தலைவர்களாக வந்தவர்கள் கிடையாது. அரசியல் அனுபவம் அப்படின்றதே கிடையாது. டைரக்டா இவங்க வந்து அவருடைய மனைவி இல்ல மகன் மகள் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த உயர்ந்த பதவி, அந்த செல்வாக்கு அப்படின்றதெல்லாம் கட்சிக்குள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டத்துல பேசும்போது சொல்றாங்க, இது மாதிரி பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களை வந்து ஏதோ கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணாங்களாம், அவரு வர முடியலையா, இப்ப நான் வந்திருக்கேன், எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க. என்ன லாஜிக்னு எனக்கு புரியலையே. ஏங்க, ஜவஹர்லால் நேரு அவர்கள் மறைந்தே எத்தனை வருஷம் ஆயிப்போச்சு. அப்போ அவரை கூப்பிட்டப்ப அவரு வரல, இப்ப நான் இங்க வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறது?
அது சரி, உலகநாயகன் அவர்களோட ரொம்ப நேரம் பேசினவர் தானே rahul gandhi அவர்கள். அப்ப அவர்களுடைய சகோதரி பேசுறதுதான் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ நாம என்ன சொன்னாலும் மக்கள் வந்து அதை ஏத்துப்பாங்க, கண்ணை முடின்னு நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா அந்த குடும்பத்துக்கிட்ட. இதுதான் வந்து காங்கிரஸ் கட்சியை வளர விடாமல் நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் தான் யோசிப்போம் இல்லையா? இது மாதிரிங்க எங்க தாத்தாவை கூப்பிட்டீங்க, அவர் வரல, இப்ப 60 வருஷம் கழிச்சு நான் வந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல போய் சொன்னா நம்ம ஜனங்களே என்ன கேட்பாங்க? ஓ, ஆடிக்கு வர சொன்னா அமாவாசைக்கு வரியா நீ, உன்னை நம்பி நான் என்ன பண்றது கேட்பாங்களா மாட்டாங்களா? இந்த ஒரு சாதாரண விஷயம் கூட புரியாம இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜனங்க யோசிப்பாங்க அப்படின்றதே பிரியங்கா வத்ரா அவர்கள் மூளையை எட்டவில்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி பேசி நிற்கிறாங்க. இவங்களாண்ட போயிட்டு ஏழைகள்ல பொது பிரிவு ஏழைகள், மற்ற ஏழைகள்னு பேசி நிற்கிறாரு மோடி அவர்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்க வேண்டும், அப்பதான் இவங்க வந்து அந்த செல்வாக்கோட பதவியில இருக்க வேண்டும். இது மோடி அவர்களுக்கு தெரியாம போனது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. அடுத்தது பாருங்க, அதாவது பொய்யை தவிர வேற எதுவுமே பேச மாட்டோம் அப்படின்றத அவங்க கட்சியோட கான்ஸ்டிடியூஷன்லயே எழுதிட்டாங்க போல இருக்கு. ஆப்பு கட்சியில அதிஷி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது டெல்லியுடைய லெப்டினன்ட் கவர்னர் அவர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் ஒரு மீட்டிங் கூப்பிட்டு வச்சு பேசினாராம். அதுல இந்த புள்ளி கூட்டணி எங்கெங்கெல்லாம் வந்து செல்வாக்கா இருக்குதோ அங்கெல்லாம் நீங்க வந்து இந்த ஓட்டு போடுவதை டிலே பண்ணுங்க, ஸோ that அவங்க ஆதரவாளர்கள்லாம் ஓட்டு போட முடியாது அப்படின்றதுதான் அதுக்கு அர்த்தம் போல இருக்குது. இதை சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, we have received official information அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கமா எங்களுக்கு சோர்ஸ்ல இருந்து கட்சிது, ரகசிய தகவல் கட்சிது, இந்த மாதிரி அவங்க கட்சியிலேருந்தே யாரோ எங்களுக்கு ஏதோ போட்டு கொடுத்தாங்க இப்படி சொல்லுவாங்க. அபிஷியல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அபிஷியல்னாலே ஒரு பேப்பர்ல அதுல வந்த இன்ஃபர்மேஷன் தான். அப்ப அதை காமி சொல்லுங்க. இவங்க தான் சொன்னாங்க டெல்லியில ஜெயிலுக்குள்ள இருந்துட்டே வந்து என்னென்னலாம் பண்ணணும், அந்த வாட்டர் அவைலபிலிட்டி இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு லெட்டர் கொடுத்துக்கிறாரு அப்படின்னு சொன்னவங்க arvind kejriwal கொடுத்ததா சொன்னாங்க. இப்போ அபிஷியல் இன்ஃபர்மேஷன், அந்த அபிஷியல் இன்ஃபர்மேஷன் எங்க அப்படின்னு கேளுங்க, வாயே திறக்க மாட்டாங்க. இதுல arvind kejriwal பேட்டி கொடுத்துனுக்கிறாரு. பாத்தீங்களா, மோடியே சொல்லிட்டாரு, அவர் வந்து அப்படி ஒரு ஊழல் பண்ணியிருக்காரு, அதனால தான் வந்து பணம் எதுவும் பறிமுதல் செய்யப்படவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம், என் கேஸ்ல எவிடன்ஸே இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு பேசியிருக்காரு. கோர்ட்ல இருந்து வெளில விடும்போது கேஸை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு ஏதோ சொன்ன மாதிரி ஞாபகம். ஒருவேளை இந்த பேட்டி வந்து அதுக்கு முன்னாடி கொடுத்தது அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்களோ என்னவோ தெரியல. ஆனா இவர் நிறைய இடத்துல அந்த கேஸை பத்தி பேசிட்டு இருக்காருங்க. அதான் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, இது ஏதோ ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்படின்னு. பெயில் கண்டிஷனை வயலேட் பண்றாருன்னு ஒருத்தர் தெரிஞ்சதுன்னா அப்போ இமிடியட்டா அந்த பெயிலை கேன்சல் பண்ணி அவரை உள்ள கொண்டு போய் மறுபடியும் ஜெயில போட வேண்டியது தானே சரியான வழிமுறையா இருக்கும். அப்ப ஜனங்க அப்படிதான் நினைப்பாங்க, ஏன்னா இவருக்கு மட்டும் வந்து ஸ்பெஷலா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. போதா குறைக்கு rahul gandhi வேற சொல்லிட்டாரு, 2 சிஎம் ரெண்டு பேரும் ஜெயில போட்டாங்க, அதுல ஒருத்தர் வெளில வந்துட்டார், ஒருத்தர் உள்ளகிறாரு அப்படின்னு. என்னங்க இது? உள்ள போட்டதும் சட்டப்படி, வெளியில வந்ததும் சட்டப்படி, எல்லாமே கோர்ட்டு தீர்ப்பு. இவங்களே உட்காந்துங்கன்னு அந்த கோர்ட்டு தீர்ப்புல பாரபட்சம் இருக்குது அப்படின்னு ஒரு பெயிண்ட் அடிச்சு நிக்கிறாங்க பாத்தீங்களா? சரி, அண்ணன் தான் சொல்லிட்டாரு arvind kejriwal, 4ஆம் தேதி இங்க ஜெயிச்சா 5ஆம் தேதி நான் வெளில வந்துருவேன் அப்படின்னு. 5ஆம் தேதி சாயங்காலம் பார்க்கலாம். அடுத்ததாக நமது அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாருங்க. ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தெரிஞ்சிடும், பாஜக தனித்து வாங்கும் வாக்குகள் நாத்தாக்காவை விட அதிகமாக வாங்கினால் நான் கட்சியை கலைத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்பின்னு சில பேர் கேள்வி எல்லாம் கேட்கறாங்க, எப்படி சார் பாஜக அதிகமா வாங்கிச்சுன்னா நிஜமாவே ஒரு கட்சியை கலைச்சிருவாரா, இல்ல வந்து பாஜகவை விட அதிக ஓட்டு வாங்குவோம் அப்படின்ற நம்பிக்கையில இருக்காரா, என்ன நடக்கும் அப்படின்னு. என்னங்க இவர் சொல்றதெல்லாம் போயிட்டு சீரியஸா எடுத்துன்னு இப்படி எல்லாம் கேள்வி கேட்டுருந்தா என்னங்க பண்றது? ஆமாங்க, அது எதுனாலாம் எனக்கு தெரியாது, நான் கையெழுத்து போட்டா அங்க வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு தானே சொன்னாரு அவரு. இதை நம்பி நீங்க யாராவது போய் நிந்தீங்களா? அண்ணே எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க அண்ணே, நான் வந்து கனடால போய் செட்டில் ஆறேன், இல்ல வந்து ஜெர்மன்ல போய் செட்டில் ஆறேன் அப்படின்னு யாராவது போய் கேட்டாங்களா? ஏன் கேட்கல? அப்புறம் இதை மட்டும் போய் கேட்டுனுக்கிறீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க நேரா போங்க, அண்ணன் சீமான் அவர்களுடைய பேட்டி வீடியோ இருக்குது, அண்ணன் நீங்க தானே சொன்னீங்க நீங்க கையெழுத்து போட்டா அங்கெல்லாம் சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்கன்னு, எனக்கு ஒரே ஒரு கையெழுத்து போடுங்கன்னு கேட்டு பாருங்க. கையெழுத்து போட்டார் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த கட்சியை கலைக்கிறத பத்தி கேள்வி கேளுங்க. அதை மட்டும் கேள்வி கேட்க மாட்டீங்க, இதை மட்டும் கேள்வி கேட்பீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக சதி பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். அதே நாளைக்கு கேட்டாலும் சொல்லிக்கலாம், ஆமாங்க தனித்து அப்படின்னு சொன்னோம், இதுல மத்த கட்சி ஓட்டெல்லாமும் அப்படியே கலந்துருக்குது, அதெல்லாம் எனக்கு தனித்தனியா பிரிச்சு காமிங்க அப்படின்னா எங்கேருந்து பிரிச்சு காமிக்கிறது? அதெல்லாம் வேலைக்கு ஆகாத விஷயம். ஸோ அவர் சொல்ற மற்ற விஷயங்கள் மாதிரி ஆமகரி, AK-72 அந்த மாதிரி இதையும் அப்படியே ஜாலியா அனுபவிச்சுட்டு போனோமே தவிர, கரெக்ட், பழமொழி மட்டும் இல்லை, அண்ணன் சீமான் சொன்னாலும் அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. இந்த புள்ளி கூட்டணியில இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க, இந்த தேர்தல் வந்து யார் ஜெயிக்கணும்ன்றதை விட யார் ஜெயிக்க கூடாதுன்றதுக்காக. ஏன்னா ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும், இப்படிதான் சொல்லி நிற்கிறாங்க. சரிங்க, ஒரு ஜனநாயக நாட்டுல தேர்தல் நடக்கும் பொழுது பிரச்சாரத்தை தடை செய்கிற மாதிரி 144 தடை உத்தரவு போட்டு நீங்க எங்கேயாவது பாத்துக்கிறீங்களா? எனக்கு பதில் சொல்லுங்க. எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணா எங்க நமக்கு வந்து செல்வாக்கு இழந்து விடுமோ, சீட்டு இழந்து விடுமோ அப்படின்ற பயத்துல 144 தடை உத்தரவு போட்டு இந்த மாதிரி 5 பேர்களுக்கு மேல் கூடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? எதிர்கட்சிகள்னு நீங்க வேற ஏதோலாம் கற்பனை பண்ணாதீங்க. கொல்கட்டால திரிணாமுல் காங்கிரசினுடைய எதிர்கட்சி ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. 28ஆம் தேதியிலிருந்து ஒரு மாசத்துக்கு 144 தடை உத்தரவு. ஏன்னா 28ஆம் தேதி வந்து பிரதமர் மோடி அங்க பிரச்சாரம் பண்றதா இருந்தது, பொதுக்கூட்டத்துல ஊர்வலத்துல கலந்துக்கிறதா இருந்தது. கபால்னு போட்டாங்க ஒரு 144. இப்ப பாஜக அது இருந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜனநாயக புலிகள்னு சொல்லிக்கிறாங்களே புள்ளி கூட்டணிகள், அவங்க எல்லாம் இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? யாராவது ஒத்துறாது இதை பத்தி பேச சொல்லுங்க, வாயே திறக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணு நான் என்ன பயந்து நிற்கிறேன்னா, ஒருவேளை கோர்ட்ல வந்து அந்த தடை உத்தரவை நீக்கவில்லை, இல்ல அந்த கேஸ் ஹியரிங் வரத்துக்குள்ள, ஏன்னா ஒண்ணு 2 நாள் தானே இருக்குது, பிரதமர் பாட்டுக்கு நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு பொதுக்கூட்டம் ஊர்வலம் அப்படின்னு ஏதாவது கலந்துக்கினாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க பாட்டுக்கு 144 தடை உத்தரவை மீறினார் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டரையே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ சொல்லிக்கலாம். பாத்தீங்களா, நாங்க எவ்வளவு தைரியமானவர், பிரதம மந்திரியே அரெஸ்ட் பண்ணிருக்கோம் பாருங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஜனநாயகம் உச்சத்துல இருக்கிற ஒரு மாநிலம் இல்லையா, அதனால எது ஒன்னாலும் நடக்கும், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எதுக்கும் பாஜக உங்க லீகல் விங்கு அவங்களெல்லாம் வந்து தயாரா வச்சுக்கோங்கப்பா, ஏதாவது கேஸு கீசு போட்டாங்கன்னா உடனடியா அவர் பெயில் எடுத்துட்டு வரணும், ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் எதிர்பார்க்காதீங்க, நியாயப்படி சட்டப்படி என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க. கடைசியாக பந்தியிலே பாயசம். நிறைய பேர் கேட்டாங்க, சார் நீங்க வந்து rahul gandhi அவர்களை பத்தி சொல்லும்போது அரசியல் ஞானி அப்படின்னு சொல்றீங்க, இதெல்லாம் நக்கலா சொல்றீங்களா இல்ல நிஜமாவே நீங்க அது மாதிரி ஃபீல் பண்ணீங்களான்னு கேட்டாங்க. நிஜமாகவே ஒரு அரசியல் ஞானி அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதற்கான ஆதாரத்தை இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது சொல்றாரு, இந்த சிஸ்டம், ஆமா இவரும் இப்ப அதை புடிச்சுக்கினாரு போல இருக்குது, இந்த சிஸ்டம் வந்து எப்பவுமே இந்த லோயர் காஸ்ட், முதல்ல அந்த லோயர் காஸ்ட்னு சொல்றதையே என்னால ஏத்துக்க முடியாதுங்க, அப்பர் காஸ்ட்னு சொல்றதையும் என்னால ஏத்துக்க முடியாது. அவங்களுக்கு எதிராகத்தான் இந்த சிஸ்டம் இருக்கின்றது. எப்படின்னா இவர் உள்ள இருந்து பார்த்தாராம், எதுக்குள்ள இருந்து? சிஸ்டத்துக்குள்ள இருந்து. ஏன்னா இவங்க பாட்டி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள், அதுக்கப்புறம் இவங்க அப்பா ராஜீவ் காந்தி அவர்கள், இவங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காங்க இல்லையா? சோ அப்பெல்லாம் அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருந்து அவர் பாத்துக்கிறாராம். அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து பிஎம்ஆ இருக்கும்போது 10 வருஷம் இருந்தார்ல, அப்பவும் அந்த சிஸ்டத்துக்கு உள்ளார இருந்து அவர் பாத்துக்கிறாராம். சோ அப்பெல்லாம் வந்து இந்த சிஸ்டம் இவங்களுக்கு எதிரானது அப்படின்றத அவர் தெரிஞ்சிருக்கிறான். சரிங்க, இந்திரா காந்தி அவர்கள் காலம் தொட்டு மன்மோகன் சிங் அவர்கள் காலம் வரை எத்தனை வருஷம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்திருக்குது. அப்பெல்லாம் இதை மாத்தணும் அப்படின்னு உங்க யாருக்குமே தோணலையா? முக்கியமா இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருக்கும் போது இருந்த பொழுது rahul gandhi அவர்கள் ரொம்ப சின்ன வயசு, அந்த வயசுலயே சிஸ்டம்னா என்ன, அது யாருக்கு எதிராக இருக்குது அப்படின்றதெல்லாம் அறிந்து தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொன்னா அப்புறம் அவர் அரசியல் ஞானின்னு சொல்லாம வேற என்னங்க சொல்லுவீங்க நீங்க? இப்ப புரியுதுங்களா? நான் நக்கல் பண்ணல, நிஜமாத்தான் ஆதாரத்துடன் மௌத்து புளித்ததோ மேங்கோ புளித்ததோன்னு இல்லாம ரொம்ப நாளாச்சு இதை சொல்லி கரெக்டா சொல்றது புரிஞ்சுக்கினீங்களா?
ஆனா இந்த சிஸ்டம்னு சொல்றாங்க இல்லையா, சுதந்திரம் அடைந்ததிலிருந்து 77 வரைக்கும் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, தங்கு தடை இல்லாமல். அப்போ இந்த சிஸ்டத்தை உருவாக்கினதே காங்கிரஸ் கட்சி தான். ஒருவேளை இப்படித்தான் அவங்க இந்த சிஸ்டத்தையே உருவாக்கினாங்களோ, இன்னைக்கு அந்த சிஸ்டம் வந்து அவங்க நினைச்சா மாதிரி இல்லை அப்படின்றதுனாலதான் கொஞ்சம் வைத்தறிச்சலா இருக்குதோ அண்ணன் rahul gandhi அவர்களுக்கு. இவர் சொன்னதெல்லாம் பாருங்க, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, மன்மோகன் சிங் அப்படின்னு எல்லாம் காங்கிரஸ் பிரதம மந்திரிகள். அப்போ அவங்க எல்லாம் வந்து சிஸ்டம் வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்றத பார்த்தும் கண்டுக்காம இருந்தாங்களா, இல்ல அவங்களே இதை ஊக்குவிச்சாங்களா? கேள்வி வரத்தானே செய்யும். அப்ப அவங்களுக்கெல்லாம் தெரியாதது நம்ம அண்ணன் அரசியல் ஞானிக்கு ரொம்ப தெரிஞ்சு போச்சு. இந்திரா காந்தி அவர்களுக்கு இல்லாத ஒரு அரசியல் அறிவு அனுபவம் ராஜீவ் காந்தி அவர்களுக்கு இல்லாதது நம்ம rahul gandhi அவர்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னா கண்ணை மூடின்னு நம்பணும். இல்லைன்னா நீங்க காங்கிரஸ் கட்சியில இருக்க முடியாது. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.